ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா சண்டே ஸ்பெஷல். இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு. அதை நம்ம வீட்டில் நம்ம ஸ்டைலில் எப்படி வைக்கிறோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் தான். கொஞ்சம் அவசரப்பட்டு தாளிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் மீன் குழம்பு. அது எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு அதை பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டோடனே ஒரு 10-15 பூண்டு போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நாங்கள் ஒரு கப் போட்டிருக்கோம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வணங்கினோடனே கொஞ்சமாக பச்சை மிளகா, ஒரு 4-5 பச்சை மிளகா, அப்புறமா 3 தக்காளி சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது வணங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இப்போ மசாலா அரைச்சிட்டு வந்துடுவோம் மீன் குழம்புக்கு. மசாலா மீன் நாங்கள் வணக்கி வச்சிட்டோம். சின்ன வெங்காயம், 4-5 பூண்டு, கருவேப்பிலை, குழம்பு மசாலு, தேங்காய் இது வந்து நல்லா வணக்கி வச்சுருக்கோம். தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய். வெங்காயம், கருவேப்பிலை மட்டும் நாங்கள் வணக்கி வச்சுருக்கோம். தக்காளி இதில் வந்து ஆட் பண்ண கிடையாது. இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
அதுக்குள்ளே நம்ம மீனை வந்து குழம்புக்கு போகிறதுக்கு தயார் பண்ணிக்கலாம். மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மார்க்கெட்டு போயிட்டு காலைல நேரமாக போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. அந்த மீனை வந்து இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். நான் க்ளீன் பண்ணலை. நான் ஏற்கனவே போட்ட வீடியோலேயே உங்களுக்கு தெரியும் மீனை நான் வந்து தொடவே மாட்டேன் அப்படின்னு. நம்மளோட பெரிய மனுஷி தான் அந்த மீனை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ நீட்டாக எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க பார்த்தீங்களா? அவளுக்கு இந்த மீன் கழுவுறது, கறி கழுவுறதெல்லாம் ரொம்ப இஷ்டம். ரொம்ப க்ளீனாக கழுவிடுவா. பார்க்க தான் குட்டியாக இருக்கிறா, ஆனால் வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி செய்வாள். நம்மளுக்கு மீன் கழுவுற வேலையே ஆகாது, ஒரு மாதிரி கவுச்சி அடிக்கும். நீங்கள் நினைப்பீங்க, ஏண்டி கழுவுறதுக்கு ஆகாது, உனக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் ஆகுமான்னு நீங்கள் நினைக்கலாம். நம்மளுக்கு வந்து கழுவுறது பிடிக்காது. யாரும் கண் வச்சிடாதீங்க. இது நம்ம வீட்டில் 10 பேர் சாப்பிட்ணும். இதை நம்ம வந்துட்டு எல்லா மீனையுமே குழம்பு வைக்க போகிறதில்ல. தலையும் வாழையும் மட்டும்தான் குழம்பு வைக்க போகிறோம். அப்புறம் மீதி எல்லா மீனையுமே நம்ம வந்து பொரிக்க போகிறோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கட்லாவும் அப்புறம் கொஞ்சம் பாறை மீனும் இருக்குது. இதில் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு மசாலா. அந்த அரைச்சிட்டு வந்த மசால் கூட நம்ம புளி வந்து ஒரு கை எடுத்து ஊற வச்சுருந்தோம். அந்த புளி கரைசலை வந்து நல்லா சேர்த்துக்கிட்டு புளி கரைசலை சேர்த்துட்டு அப்புறமா அந்த மசால் கூட கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. வெறும் மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அரைச்சோம்ல அந்த மசாலா வந்து தண்ணியும் புளியும் மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இது கூட நம்ம ஊற்றிக்க போகிறோம். இதை ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதிக்கணும். இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா காரம் போட்டுக்கலாம், உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து எங்களுக்கு காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிறோம். நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும் நல்லா. இப்போ நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட நம்ம கழுவி வச்சுருக்க மண்டையும் வாலையும் சேர்த்துடலாம். அதாவது தலைப்பகுதியும் வால் பகுதியும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு அது ஒரு சும்மா ஒரு கொதி ரெண்டு கொதியில் வந்து மீன் வந்து லேசாக தானே இருக்கும், அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். மீன் வெந்துருச்சு அப்படின்னா அப்படியே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். கம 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 கமன்னு வீடே மணக்கும் மீன் குழம்பு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட மீன் குழம்பு இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் அப்படியே எப்படி மிதக்குது பாருங்கள். நல்லெண்ணெய் விட்டு செஞ்சுருக்கோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மீனை நம்ம இப்போ மீன் புட்டு செய்ய போகிறோம். மீனை வேக வச்சு பண்ணுவாங்க, அது எப்படின்னு பார்ப்போம்.
இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா,
நல்லா கழுவி வச்சுருக்கோம். மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு இதை எடுத்து இப்போ வேக வச்சுக்கலாம். மீன் வந்து நல்லா வேகட்டும்.
முங்குற மாதிரி கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி விட்டுருங்க.
முங்குற மாதிரி கொஞ்சம் தண்ணி மட்டும் கொஞ்சம் நிறைய ஊற்றி விட்ருங்க. நம்ம முட்டை வேக வைக்கிற மாதிரி இதை வந்து வேக வச்சுக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றி நல்லா வெந்துடட்டும் மீன். இது எதுக்கு மீனை தண்ணியில் ஊற்றி வேக வைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் எல்லாம் அரிசி மாவு புட்டு, ராகி மாவு புட்டு, கோதுமை மாவு புட்டுன்னு பார்த்துருப்பீங்க. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா மீனில் புட்டு செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டு மீன் வெந்துடட்டும், மீன் வேகட்டும், அப்புறம் இப்போ நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மீனை தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கலாம். முள்ளெல்லாம் எடுத்துடணும், ஒரு முள் கூட இருக்கக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க மீனில் முள் இருக்குது அப்படின்னு சொல்லி பயப்படாமல் சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஒரு முள் இல்லாமல் இந்த மாதிரி முள்ளெல்லாம் தனியாக பிச்சு எடுத்து வச்சுருங்க. இப்போ எப்படி பிக்கிறாங்க பாருங்கள். நல்லா வெந்துருச்சு மீன். அதனால் இப்படி தனியாக உதுத்தோம் அப்படின்னாவே மீன் தனியாக முள் தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் 1-2 முள்ளை வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நசுக்கும் போது 1-2 முள்ளு தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். இந்த மீன் வந்து கட்லா மீன். இன்றைக்கி நாங்கள் வறுக்க போகிற மீன், புட்டு செய்ய போகிற மீன் வந்து கட்லா மீன்.
அந்த மாதிரி முள் இல்லாத மீன் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் எல்லாத்தையுமே இது மாதிரி முள்ளை வந்து எடுத்துட்டு அப்புறமா தாளித்து விட்டுறலாம்.
ஆமா.
இப்போ நம்ம இதை வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு கொஞ்சம் கூட ஊற்றிக்கிங்க.
இருக்கிறாரு. கொடுப்பாரு.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கோம், வெடிக்கட்டும்.
40
4 பெரிய வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ சேர்த்துடலாம். ஒரு 5 பச்சை மிளகா,
பெங்களூருக்கு போனேன்.
கொஞ்சம் கருவேப்பிலை,
என்னாச்சு?
நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் இப்போ வணக்கி உள்ள கொட்டிடலாம்.
இதெல்லாம் அடிச்சு போட்டு அன்னைக்கு எல்லாருமே படிச்சு போட்டு ஒரு மாசத்துக்கு அப்படியே சோல்டிங் பண்ணிட்டு அடுத்து கிளம்பி டெல்லியில் எங்க இருக்கானே,
வெங்காயம் வணங்கினோடனே மீனுக்கு நம்ம வந்து உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு வந்து பார்த்துட்டு போட்டுக்கோங்க.
டெல்லியில் எங்க இருக்கானே தெரியல.
கொஞ்சமாக மஞ்சத்தூள்
இப்ப டெல்லி இருக்கிறானா, ஃபாரின் இருக்கானா, யாரு இருக்கா?
நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம முட்டை பொரிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
அடி அப்புறம் இவனு ஒரு ஒரு வருஷம் மறந்துருப்பானுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி விட்டிங்கன்னா அப்புறம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அடி நல்லா அடி பிடிக்காமல் கிண்டிக்கோங்க.
அதுவே நான் உட்காந்துருப்பாங்க. அவன் பெரிய கராய்க்கங்காய். அவன்
இப்போ வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக வணங்கிடுச்சு.
ஓவரா பில்டப் போடுறானுங்க சார்.
பார்க்கறதுக்கு முட்டை பொரியல் மாதிரியே இருக்கும்.
நேத்து அப்படியே கோவமா அப்படியே பசங்க தான்
அவன் பாட்டு நிறையா.
பெரிய இது மாதிரி மதிக்கிறதே இல்லைங்க.
அவ்வளோதான். இது இவ்வளோதான்.
அவன் தெரியும்
ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு கொஞ்சம் வணங்கிக்கணும்.
உங்களுக்கு.
வந்து நம்ம நல்லா வணக்கிக்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
பெரிய
இந்த மாதிரி லைட்டாக பிடிக்க தான் செய்யும். நீங்கள் நல்லா கிண்டிட்டிங்க அப்படின்னா அடியே பிடிக்காது.
நல்லா போட்டு பெரிய போட்டு ரொம்ப கெத்தா இருக்குது.
முட்டை எப்படி பண்ணுறோம் அதே மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
திருப்பி
நல்லா வணக்கி விட்டுட்டு இந்த மாதிரி துருவின தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஆஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம காய்க்கெலாம் எப்பயும் சேர்ப்போம் பார்த்தீங்களா, ஆஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தேங்காய் பூ சேர்ப்போம்ல, அதே மாதிரி ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி தேங்காய் பூ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு டேஸ்ட்டான மீன் புட்டு ரெடி.
இப்போ என்ன பண்ண போகிறோம் சி?
நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து மீன் வறுக்கிறதுக்கு வந்து பொடியை போட்டு கலக்கி ஜேபி மீன் வறுவல் பொடி அது போட்டால் தான் சூப்பராக இருக்கும்.
என்ன பொடி போடுறோம்? எஸ், நம்ம வந்து இப்போ அது போட்டால் சூப்பராக இருக்குமா? சரி, இப்போ வந்து
கீழே வேலை வாங்குற அப்படி
ஏன் ஜேபி மசாலா மீன் வறுவல் பொடி.
பூண்டு இதுல தட்டி போட்டு இல்லப்பா.
இந்த மீன் வறுவல் பொடியை தான் நம்ம வந்துட்டு இதை மட்டும்தான் போட்டு இங்கே பாருங்கள், பாப்பா ரெடி பண்ணிகிட்ருக்கா. மீனை இந்த மாதிரி நல்லா மசாலாவை உள்ளே போட்டுவிட்டு எடுத்து வச்சுருவோம்.
இந்த கலரில் கரெக்டாக வரணும், அப்படி தான் சூப்பராக இருக்கும்.
பாருங்கள் எப்படி ட்ரைனிங்கு. இந்த மாதிரி எடுத்து நம்ம ஒரு ஒரு மீனாக வந்து மசாலா தடவி வச்சுக்கலாம்.
அதுக்கிடையில் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு மாங்காய் வந்தாச்சு. வாவ், பழமாக இருக்குக்கா? பழமாவா இருக்குது?
ம்ஹும். ம்.
ஏ பிள்ளை குர்ரி.
அவ மீன் சுட்டு சாப்பிட.
தாத்தா தான் இது பயங்கரமா சாப்பிடுவாரு.
வாவ்,
அதான் தாத்தா ஒரு பீஸ் மீன் போடுவாங்க தாத்தாக்கு.
சூப்பராக இருக்குது.
உப்பு நிறைய போட்டியா?
வாங்க நம்ம வீட்டில் எல்லோரும் மீன் குழம்பு, மாங்காய், மீன் ஃப்ரை.
சொன்ன மீன் பிடிக்காது.
இப்போ எல்லா மீனையும் நம்ம வந்து மசாலா தடவிட்டோம். இதை வந்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு பொரிக்க போகிறோம்.
சித்தப்பா அப்புறமா தூக்கிட்டு வரேன்.
தோசைக்கல்லில் பொரிக்கிறோமா இல்லை வடைச்சட்டியில் பொரிக்கிறோமான்னு பார்க்கலாம். வேறு எந்த மசாலுமே தடவலை, ஒன்லி ஜேபி மீன் வறுவல் பொடி அதில் மட்டும்தான் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கோம்.
இன்றைக்கி நம்ம தோசைக்கல்லில் தான் மீன் பொரிக்க போகிறோம். தோசைக்கல்லில் மீன் பொரிச்சிங்கன்னா நார்மலாக இருக்கிறத விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, மீன் புட்டு, அப்புறம் மீன் ஃப்ரை, அப்புறம் ஒயிட் ரைஸ், ரசம், இதெல்லாம் தான் செஞ்சுருக்கோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் சந்திக்கலாம்.